Hello.
Hi hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கிறோம்.
என்ன உத்ரா மாஞ்சி மாஞ்சி பூ கட்டிட்டு இருக்கிற?
ஐயோ பூவாங்க, பூ பாருங்க. 10 நாள் 15 நாள் கிட்டத்தட்ட ஒரு 2 வாரத்துக்கிட்ட வீட்டில் சும்மாவே இருந்தேன். இன்னைக்கு தான் சரி பூ வாங்கி கட்டுவோம், வீட்டில் போர் அடிக்குதுங்க ஒரு மாதிரி. டெய்லிக்கும் நான் பூ கட்டிகிட்டே இருந்துட்டு இப்போ பூ கட்டாமல் இருக்கிறதுனால எனக்கு வந்து செம போர் அடிக்குது. படுத்து படுத்து தூங்கினா எங்கே உடம்பு விழுந்துருமோ அப்படின்றதுனால சரி இன்னைக்கு தான் வாங்கி கட்டலான்னு சொல்லிட்டு கட்டுறேன். அது எடுக்க எடுக்க சுரங்க பாதையிலேருந்து என்னமோ வர மாதிரி வந்துக்கிட்டே இருக்கு. அதுக்கு தான் நான் காக்கட்டான் மோஸ்ட்லி வாங்கவே மாட்டேன். பாருங்க காக்கட்டான் தான். இப்போ மல்லி இன்னைக்கு கட்டினேன். மல்லி வந்து கொஞ்சோண்டு 1/4 கிலோ கட்டினேன். ஒரே காய் மல்லி. சீசன் முடியுதுல்ல, அதனால அதனால
ஆமாம், சீசன் முடியுது. இப்போ இனிமேல் காக்கட்டான் தான். ஆனால் நீ எதிர்பார்த்தாலும் இனிமேல் மல்லி வராது. ஓகேவா?
அதனால சரி சும்மா இருக்க எரிச்சலா இருக்கா, இது சோம்பேறித்தனம் வந்துருமோன்னு பயமா இருக்குங்க. ஏதோ நான் அப்படி படுப்பேன், பூ கட்டினாலும் கொஞ்ச நேரம் தான் படுப்பேன். இப்போ பூ இல்லாதனால மேக்சிமம் படுத்தே இருக்கிறதா இருக்கா. சாப்பாடு செய்யவும் சாப்பிடவும் படுக்கவும், சாப்பாடு செய்யவும் சாப்பிடவும் படுக்கவும் இப்படியே போகுது.
ஜாலியான வாழ்க்கை தானே உத்ரா அது.
ஜாலியான வாழ்க்கை தாங்க அது.
சாப்பிடவும்.
எப்படி சொல்றதுன்னா எனக்கு வந்து அது பழக்கமே இல்லை. ஒரு மாதிரி பூ கட்டியே பழகிடுச்சா, ஒரு மாதிரி எரிச்சலாக போர் அடிக்குது. எவ்வளோ நேரம் படுத்துருக்கிறது?
ஆ, போர் அடிக்குதா?
ஆமா போர் அடிக்குது.
அதனால ஏதாவது வேலை செய்யணும்னு நம்ம முயற்சி பண்ணிட்ட.
அதனால சரி பூவை வாங்கி சரி சும்மா இருக்கிற வரைக்கும் கட்டுவோம். ஃப்ரீயா இருந்தால் கடை கடைன்னு கட்டிடுவாங்க. 2 கிலோவா இருந்தாலும் இந்நேரம் முடிச்சிருவோம். மணி 5 ஆயிடுச்சு, 5க்கு மேலே ஆயிடுச்சு. இது பாருங்க காக்கட்டா மணி 1 மணிலேருந்து கட்டுறான் கட்டுறான் கட்டிக்கிட்டே இருக்கிறேன். இந்த இன்னமும் அந்தாண்ட வர 1/4 கிலோ கிட்ட கிடக்குது. அதனால இந்த கடை கடைன்னு கட்டிட்டு இருக்கிறேன், கஷ்டப்பட்டு கட்டிட்டு இருக்கிறேங்க. முடிச்சிடுவேன். கொஞ்சம் இதுலேயே உக்காந்தேன்னா கரெக்டாக இருக்கும். இப்போதான் போய் பசங்களை வர இட்டுட்டு வந்தேன்.
ஓ, அதெல்லாம் தலை ஈரமாக இருக்கா?
ஆமாங்க, ஃபுல்லாக மழை செம.
வெளில மழை பெய்யுதா? இல்லை உத்ரா, அவன் தலை ஈரமாக இருக்கிற பார்த்து தான் கேட்குறேன். வெளில மழை பெய்யுதா?
உங்களை பசங்களை கூப்பிட்டு வானா நீங்கள் வந்துட்டீங்க, நீங்கள் டைம் ஆகலை அப்படின்னு சொல்லி.
ஆ? அதனால நீ போய் கூப்பிட்டு வந்து.
நான் அதனால போய் கூட்டிட்டு வந்தேன். செம்ம மழை. நான் போகும்போது கூட அவ்வளோக்கு மழை இல்லை, வரும்போது சரி மழை, மழையில மாட்டிக்கிட்டேன்னா.
நான் வரும்போது மழை இல்லை உத்ரா.
நீங்கள் கூட்டிட்டு வானா நீங்கள் வந்துட்டீங்க.
ஆ.
நான் போகும்போது நல்லா மழை. அப்புறம் அந்த மழைக்கோசரம் நான் இதுக்கே வந்து நீங்கள் சொன்னீங்க மழை தானே பெய்யுது, அங்கே ஸ்கூலில் எல்லாரும் இருப்பாங்கன்னு. நீங்கள் அங்கே யாருமே இல்லை, எல்லாம் கலைஞ்சி போயிட்டாங்க.
ம்.
1-2 பசங்க தான் இருந்துச்சுங்க. அதோட சரின்னு சொல்லிட்டு அப்படியே இப்படி இப்படின்னு இட்டுட்டு வந்துட்டேன் ஒரு வழியா.
ஒரு வழியாக கூப்பிட்டு வந்துட்டேன். ஏய், சைடில் பப்ஸு வேறயா? இது என்ன பப்ஸ் உத்ரா?
மழைக்கு இதமா முட்டை பப்ஸு.
எக் பப்ஸா?
ம். ஒரு பப்ஸ் எவ்வளோ தெரியுமா? 15 ரூபா இருந்தது, இப்போ 19 ரூபா ஆயிடுச்சு ஒரு பப்ஸு.
அப்புறம் முட்டை விலை, ஒரு முட்டை இன்னைக்கு என்ன ரேட்டு? 7 ரூபா 6 ரூபா இல்லை.
அப்படியா? நீ ஒரு நாள் வீட்டில் பப்ஸு போட Uthra, முட்டை பப்ஸு.
அந்த ரிஸ்க்கு வேலையெல்லாம் வேணுமா? கடையில் வாங்கி ருசியாக ரெண்டு வாங்கி சாப்பிட்டோமா முடிச்சோமா வேலையை.
அப்படியா? அதுவும் கரெக்டு தான் சொல்கிற மாதிரி.
எதை எதை செய்யணுமோ அதை தான் செய்யணும்.
ஆமாம்மா, நீ சொல்கிறது கரெக்டான பாயிண்ட்டு தான். ஒரு பப்ஸுக்கு ஆசைப்பட்டு 20 ரூபாய்க்கு 20 ரூபா வாங்கி கொடுத்தா ஒரு பப்ஸ் வாங்கி சாப்பிட்டு வேலையை முடிச்சிடலாம்.
ம். முடிஞ்சிடும்.
நம்ம 100 ரூவா 200 ரூவா செலவு பண்ணி பப்ஸு செய்கிறேன்னு சொல்லி எல்லாம் பொருளெல்லாம் வேஸ்ட் ஆகி ருசியும் இல்லாமல் டேஸ்ட்டும் இல்லாமல் எதுக்கு அது?
அது ஏன் அந்த ரிஸ்கான வேலை?
அதானே, நமக்கு ஏன் ரிஸ்க்கான வேலை? சாப்பிட்ற வேலை மட்டும் தான் நம்ம வேலை.
என்னைக்குமே நம்மளுக்கு வந்து தெரிஞ்சதை செய்யணும்.
ம்
தெரியாத செய்யலாம், அது எதை செய்யணுமோ அதை தான் செய்யணும்.
ம்.
அதனால
நைட்டு ஆப்பம் வர சுடுறேன்னு சொல்லிருக்கிறேன் நம்ம வீட்டில் நைட்டு டின்னரு.
மாவு அரைச்சி வச்சிட்டாங்க.
ஆ.
ஆனா கொஞ்சம் தான் புளிச்சிருக்கும். ஏன்னா வெய்ய அடிச்சிருந்தா டபுக்குன்னு புளிச்சிருக்கும்.
ம் ம்.
வெயில் இல்லைல்ல, அதனால புளிக்கல.
நைட்டுக்கு ஆப்பமா நம்ம வீட்டில்?
ஆப்பம் தேங்காய் பால்.
ஆப்பம் தேங்காய் பால்.
டெய்லிக்கும் இட்லி தோசை சப்பாத்தி உப்புமா போர் அடிக்குது, ரொம்ப நாளாச்சு.
ம் ம்.
அதனால ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்னு அதுக்கு இந்த பூ கட்டிட்டா கொஞ்சம் ஜாமான்லாம் விளக்காம இருக்குங்க. மத்தியானம் சமைச்சது அப்படியே சமைச்சிட்டு வந்து பூவில் உக்காந்தேன்னா அது விளக்காம இருக்குது. அது இந்த பூவெல்லாம் கட்டி முடிச்சுட்டு தான் அது விளக்கி வச்சுட்டு தான் நைட்டு சாப்பாட்டுக்கு எல்லாம் ரெடி பண்ணணும். தேங்காய் தான் உடச்சி திருவி இது பண்ணணும். அதான்.
சரி Uthra, நைட்டு தேங்காய் பால்னு சொன்னா மிக்ஸி வேற சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தேன், மிக்ஸி வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்த.
ஆமாங்க. ஐயோ ஆமாம்ல, உங்கள்கிட்ட சொல்லவே மறந்துட்டேன் நான். மிக்ஸி இல்லை, மிக்ஸி ஜாரு தான். மிக்ஸி நல்லா இருக்கும் எந்த ஜாரு தான்.
மிக்ஸி ஜாரா? ம்
அதுக்கே ரீசெண்டாக இப்போ தான் வாங்கினேன்.
ம்
அது ஓடவே இல்லையா, அப்படியே வச்சுருந்தேன். சரி புதுசு ஒன்று வாங்கிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க, இதை நீ ட்ரை பண்ணி பாரு, ட்ரை பண்ணி பார்த்துட்டு வந்து சரியில்லைன்னா நீ புதுசு வாங்கிக்கோ அப்படின்னாங்க. என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 2 ஐஸ் கட்டியும் கல் உப்பு கொஞ்சம் போட்டு அதை வந்து நல்லா ஓட்டிப்பாரு, சூப்பராக கிளியர் ஆகிடும் அப்படின்னாங்க. உண்மையாலுமேங்க நான் அந்த மாதிரி செஞ்சு பார்த்தேன், செமையாக இருந்துச்சு. பிளேடுலாம் வந்துங்க எனக்கு பிளேடு தான் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்துச்சு, மெய்யாமல் இருந்துச்சா.
ம்.
அதனால இப்போ பிளேடுலாம் வந்து நல்லா ஷார்ப்பாக அந்த ஐஸ் கட்டி போடுறதுனால கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது. நான் நைட்டே அதில் தான் சட்னி அரைச்சேன், நல்லாயிருக்கும்.
அப்போ மிக்ஸி வாங்குற சாரி ஜாரு வாங்குற செலவு மிச்சம்.
ஜாரு ஆமாங்க, இன்னைக்கு ஜாரு நான் போய் கேட்டேன். நான் பிரீத்தி கம்பெனி 700 ரூபாய் 800 ரூபா சொல்கிறேன். சின்ன ஜாரே மேக்சிமா.
ம்.
அப்போ மிக்சிலாம் 8000 ரூபா 9000 ரூபா வரும் அப்படியே செட்டு.
ஆமாம், இப்போ விற்கிற விலைவாசிக்கு பொருளெலாம் வாங்குறது ஒரு பொருள் ரொம்ப ஈஸி கிடையாது.
ஆ
ஓகேவா? அந்த பொருளை வந்து பத்திரமா வச்சுக்கணும். ஓகேவா?
அதுதான் மிக்சி அந்த நல்லா இருக்குங்க. மிக்சிலாம்
மிக்ஸி என்ன கல்யாணத்துக்கு வாங்கி கொடுத்த மிக்ஸியா? எத்தனை வருஷம் இருக்கும்?
கல்யாணத்துக்கு வாங்கி 10 வருஷம்
ஒரு 10 வருஷம் இருக்குமா? 10 வருஷமாக உழைக்குது அது மிக்சியும்.
உழைக்குது.
ம். நீனா
ஜாரு தான் மாத்திட்டேன் ரெண்டு.
ம்.
மற்றபடி மிக்சிக்கு வந்து மிக்ஸி ஒரு ட்ரிப்பு ரிப்பேர் தான் ஆச்சு. எடுத்துகிட்டு போய் 200 ரூபாய் என்னமோ தான் சரி பண்ணேன். அது மட்டும் ஓடுது. என்ன நம்ம மிக்சியில் என்ன வாரி அடிச்சுட்டு போகிறோம்? ஒன்றுமே கிடையாது. ஒரு சட்னி அரைக்க போகிறோம், ஒரு துவையல் அரைக்க போகிறோம். அதான் நம்ம வந்து மாவுலாம் நான் மேக்ஸிமம் அதில் அரைக்கவே மாட்டேன். சில பேர்லாம் இட்லிக்கு கூட மாவு அரைக்கிறாங்க, வடைக்கு மாவு அரைக்கிறாங்க.
ம். ம்.
நான் வந்து அதெல்லாம் மாவே நான் அரைக்க மாட்டேன். நான் வந்து எல்லாமே சின்ன கிரைண்டர் தானே வச்சுருக்கேன், அதில் தான் அரைப்பேன்.
ம்.
சட்னி அரைப்பேன், ஜூஸ் போடுவேன், இந்த மாதிரி தான்.
என்ன uthra இவ்வளோ ஈஸியாக சொல்லிட்டேன் மிக்சியை பற்றி. மிக்சி வந்து உனக்கு வந்து இடது கை மாதிரி. அது டக்குன்னு ஒரு சட்னி அரைக்கணும், ஒரு பொடி நசுக்கணும், ஏதாவது பண்ணால் மிக்சி இருந்தால் தான் டக்கு டக்குன்னு முடியுது.
உண்மை. ஐயோ உண்மைதாங்க, நான் இல்லைன்னு சொல்ல.
ஆ.
அதாவது வந்து நம்ம ஒரே ஒரே அதாவது எப்படி சொல்றது எனக்கு தெரியல. நம்ம எல்லாத்தையுமே ஒரே விஷயம் அந்த மிக்சிலேயே கொண்டு போய் நம்ம திணிக்கிறது கிடையாது. நான் வந்து மிக்சிக்கு அதான் சொல்றேன், கிரைண்டர் வச்சிருக்கேன். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா மிக்சியை ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. அதாவது மாவு அரைப்பாங்க, அதுலேயே எல்லாமே செய்வாங்க.
ம்.
இப்போ ஆப்பத்துக்கு கூட மாவு சில பேர் மிக்சிலேயே அரைச்சிருவாங்க.
ம்.
ஆனால் நான்லாம் அப்படி கிடையாது, நான் கிரைண்டரில் தான் அரைப்பேன். அந்த மாரி எதை எதெல்லாம் நான் தனித்தனியாக தான் செய்வேன். இதில் தனியாக அதில் தனியாக செய்வேன். எல்லாத்தையும் ஒரே விஷயத்தில் எடுத்துகிட்டு போய் திணிக்க மாட்டேன் நான். அந்த மாரி தான். அதனால தான் எனக்கு பொருள் வந்து கொஞ்சம் நீண்ட நாள் வரும். நான் சொன்ன மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து நல்லா பயனுள்ளது. இது நானே கொஞ்ச நாள் அதாவது வேறு வாங்குவோம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன் நான். ஆனால் இதை நான் ட்ரை பண்ணி பார்த்தா உண்மையாலுமே வாங்கவே தேவையில்ல. சரி இன்னும் கொஞ்ச நாளைக்கு ஓட்டிடுவோம் அப்படின்ற நம்பிக்கை வந்துருச்சு.
பிளேடெல்லாம் ஷார்ப்பாகிடுச்சா? பிளேடு கம்ப்ளைண்ட் தானே சொன்னா?
ஆ ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து மிக்சி ஜார் மாத்திர ஐடியா இல்லை, அதே வச்சு யூஸ் பண்ணிக்கலான்னு இருக்கிற.
ஆஹா, அதே போதும் போதும்.
அப்போ வந்து ஒரு நல்லதுன்னு இருந்தால் ஒரு கெட்டதும் இருக்குல்ல.
எப்படி சொல்றீங்க, எனக்கு புரியலையே.
இல்லை, ஒரு ஜாரு பிளேடு வந்து இதாயிருச்சு, அரைக்க மாட்டேன்து, கடையில் கொடுத்து பார்க்கணும்னு சொன்னால், ஆனால் அந்த ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்பு யாரோ சொன்னாங்கன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு இப்போ சூப்பராக இருக்குன்னு சொல்கிறல்ல.
ஆமாங்க, நம்மளுக்கு தெரியாத விஷயம் எவ்வளோ பேருக்கு தெரியும்ல.
ஓ.
அதுல ஏதோ ஒன்று அது என் காதுல வந்து வந்து சரி ட்ரை இதுங்க. எப்படி சொல்றது, இதுல வந்து காசுலாம் நிறைய கிடையாது. நம்ம வீட்டில் உள்ள அத்தியாவசிய பொருள் தான் அதில் எடுத்து போட்டிருக்கோம். இது நல்ல ஒரு பயனுள்ள விஷயம் எனக்கு தெரிஞ்சது. என்கிட்ட ஒருத்தவங்க சொன்னாங்க, நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ட்ரை பண்ணி பார்த்து நல்ல விதமாக இருந்ததுனால மக்கள்கிட்ட சொல்கிறேன்.
அப்பா இன்னைக்கு வீடியோவில் வந்து ஒரு உருப்படியான ஒரு கான்செப்ட் சொல்கிறேங்க நீனு.
நான்
மக்களுக்கு யூஸ் ஆகிற, வீட்டு லேடிஸுக்கு யூஸ் ஆகிற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறீங்கள.
எனக்கு தெரிஞ்சது நான் எப்போதுமே சொல்லுவேங்க.
டைமிங்கில் வந்தது அந்த இது கான்செப்ட் உனக்கு?
நீங்க என்ன நைட்டு டின்னரை பத்தி கேட்டீங்களா?
ஓ.
நானு சரி மழை வேற பெஞ்சிக்கிட்டே இருக்கா, ரொம்ப நாளாச்சு ஏதாவது செய்வோம்.
ம். ம்.
அதாவது இன்னைக்கு மதியானம் லஞ்சே வந்து இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைன்றதுனால வெறும் சாம்பார், கோஸ் பொரியல் அந்த மாதிரி தான் செஞ்சேனா.
ம்.
சரி ஏதாவது வாய்க்கு ருசியாக செய்வோம்னு காலையிலேயே நான் ஊற வச்சுட்டேன்.
ஊற வச்சுட்டு 11 மணிக்கெல்லாம் அரைச்சி கரைச்சி வச்சுட்டாங்க. நான் சரி கரைச்சி உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டேன். அது புளிக்க தான் கொஞ்சம் மழை பெய்யறதுனால புளிக்க தான் கொஞ்சம் இதாக இருக்கும்.
Uthra, மழை வேற வெளியில் செம்மையாக பெய்யுதாட்டுக்கு. நீ சொன்னதுக்கப்புறம் தான் பார்த்தேன், செம மழை பெய்யுது. இப்போ டீ குடித்தா சூப்பராக இருக்கும்.
டீ போட்டாங்க, கொதிச்சிட்டு இருக்கு. டீ வந்து நல்லா கொதிச்சாதான் நல்லா வாசனையா இருக்கும்.
ஓ, நீ எப்படி Uthra டீ போடுவ?
நல்லா பால் கொஞ்சம் நல்லா திக்கா இருக்கும்.
சில பேர் இஞ்சி ஏலக்காய்லாம் போடுவாங்க, நீ எப்படி போடுவ?
நான் உங்களுக்கு பிடிக்காதே, எனக்கு பிடிக்கும். எனக்கு இஞ்சி போட்டா பிடிக்காது, ஏலக்காய் போட்டா பிடிக்கும்.
ஏலக்காய் போட்டால் பிடிக்கும்.
இஞ்சி போட்டா என்னமோ காரமே. டீன்றது ஒரு ஸ்வீட், அது வந்து இஞ்சிலாம் போட்டா காரமா இருக்கும். அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
இஞ்சி போட்டால் ஒரு மாதிரி, இஞ்சி போட்டால் செரிமானத்துக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க.
செரிமானத்துக்கு நல்லதுதான் அது. எனக்கு எனக்கு பிடிக்காது.
ஆனால் டீயில் வந்து அது பிடிக்காது சில பேருக்கு. எனக்கு பிடிக்காது டீயில் போட்டாலும் இஞ்சி. ஆனால் சில பேர் இஞ்சி தட்டி போட்டு டீ குடிப்பாங்க.
ஆ,
ஆனால் இஞ்சி போட்டு குடித்தா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க.
அது ஆனா ஒருத்தவங்க ஒருத்தவங்க போடுறவங்க போட்டா எனக்கு கடையில ஒரு அண்ணா போட்டு எடுத்துட்டு வந்து தராங்க டீ.
ம்.
அந்த டீல இஞ்சி ஏலக்காய் ரெண்டுமே போடுறாங்களாட்டுங்க. ஆனா செம்மையா இருக்கும். அதுமாதிரி டீ தூள் வந்து நான் கடையில வாங்க மாட்டேங்க. இங்க வந்து ஒரு அண்ணா ரெகுலரா எனக்கு எடுத்துட்டு வந்து வீட்லயே கொடுத்துட்டு போயிடுவாங்க.
டீ தூள் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றாரா?
ஆ, நான் ஃபோன் அடிச்சா எல்லாமே வந்துரும் வீட்டு.
வீட்டுக்கே வந்துருமா எல்லாருமே? ஓ, ஆன்லைன்லேயே எல்லாத்தையும் வாங்கிடுவியா நீனு?
ஆன்லைன்லலாம் கிடையாதுங்க.
இல்லை ஃபோன் மூலியமாக எல்லாத்தையும் கான்டாக்ட் எல்லாத்தையும் வர வச்சிருவியா வீட்டுக்கு?
எல்லாம் ஆமா வச்சுப்பேன். ஒரு ஜாமான் வேணும்னா எடுத்துட்டு வந்து கொடுத்துருவாங்க. நீங்க அப்புறம் ரோட்டுக்கு போறீங்க, நீங்க வாங்கிட்டு வந்துடுறீங்க.
ம்.
இந்த மாதிரி டீ தூள் இந்த மாதிரிலாம் வேணும்னா எனக்கு ஃபோன் அடிச்சா போதும், எடுத்துட்டு வந்து கொடுத்துருவாங்க.
ஓ, அது நான் எப்படி சொல்லுவாங்க?
சிக்கன்லேருந்து டீ தூள்லேருந்து எல்லாம் ஃபோன் அடிச்சா போதும் எனக்கு
ஃபோன் நம்பர் அவங்க உங்கள்கிட்ட ஃபோன் நம்பர் வாங்கி வச்சிருக்கிற, உனக்கு அர்ஜென்ட்டுக்குன்னா நான் போய் வாங்கணும்ல, அவங்க ஃபோன் அடித்தா வந்து வீட்டில் எடுத்து வந்து கொடுத்துருவாங்க.
வீட்டில் எடுத்துட்டு வந்து கொடுத்துருவாங்க. ஆமா, அப்புறம்
பரவாயில்லையே, நல்ல இவங்கெல்லாம் நல்ல இதெல்லாம் பண்ணி வச்சு.
அதாவது எப்படி சொல்றதுன்னா நம்ம பழகுற பழக்கம்தான்.
ஆ, ஓகே ஓகே.
அந்த கடைக்காரக்காரங்க அண்ணன் எனக்கு தெரிஞ்சு இப்ப 3-4 வருஷமா அந்த அண்ணன்ட்ட நான் சிக்கன் வாங்கிட்டு இருக்கேன். எந்த வியாபாரமா இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் அண்ணா எனக்கு சிக்கன் வேணும்னா அப்படின்னு சொன்னா போதும், இந்த வரமா அப்படின்ட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்துருவாரு.
ம்.
இதுல வந்து அவர் என்ன தெரியுமா சொல்லுவாரு, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கொஞ்சம் காலையிலே சொல்லுமா எனக்கு சிக்கன்னு. ஏன்னா சண்டே அப்புறம் அவங்களும் 10 ரூபாய் பார்க்கணும் இல்லைங்க.
ஆமாம், அன்னைக்கு பிஸியாக இருக்கும் வியாபாரம்.
ஆ, மற்ற நேரத்துலாம் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும்.
ம்
ஞாயிற்றுக்கிழமை மட்டும் எனக்கு கொஞ்சம் சீக்கிரமா சொல்லுமா, அவங்க ஒய்ஃப் வருவாங்க டிஃபன் எடுத்துக்கிட்டு, நான் அப்ப கொடுத்து விட்றதா இருந்தாலும் கொடுத்து விட்டுருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்.
மற்ற நேரத்துல இந்த மாதிரி இப்போ மழை பெய்யுதா, இதே காலை நேரமா இருந்தாலும் அண்ணா எனக்கு சிக்கன் வேணும்னா எவ்வளோக்குமா வேணும், இவ்வளோக்கு வேணும்னா அப்படின்னா அந்த ரெயின் கோட்டாவது போட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவாரு. அதுமாதிரி
கஸ்டமரை வந்து அவர் விடமாட்டுறாரு.
விட மாட்டாரு.
ஓ, நல்ல பழக்கம் தான் அது.
நானும் வச்சுக்க மாட்டேங்க.
ம்.
அவங்க கொடுத்தா.
அந்த நேரம் காசு உடனே கையில இந்த பாக்கி வைக்கிற நேரம் வாங்கி சாப்பிட்டுட்டு.
ஆமாம், அந்த காலத்தில் அது அது அதுதான் தப்பு. அதுதான் தப்பு. நம்ம ஒரு பொருள் வேணால் அவங்க நமக்கு ஒசரம் எடுத்தோம்னா டக்குன்னு கையில் காசு கொடுத்துடணும்.
அந்த மாரி மட்டன் கடைக்கு வந்து நான் தான் போவேன்.
ம்.
மட்டன் கடைக்கு போயிட்டு எக்ஸ்ட்ரா ஏதாவது வேணும்னா கூட, அக்கா நீங்க மட்டன் பக்கம்தான் வீடு, ஆடு மேய்க்க இங்கே தான் வருவாங்க.
ம். ஆமாம்மா, அந்த பையன் பக்கத்தில் தான் இருக்கிறான். ஆமாம், அந்த பையன் அங்கே தான் இருக்கிறான்.
அக்கா நீங்கள் வாங்கிட்டு போங்க, காசு நான் வீட்டுக்கிட்ட வந்தேன்னா வாங்கிக்கிறேன்னா, வேணாம்ப்பா அது எனக்கு கஷ்டமாயிடும், அப்புறமா தரேன்னா சோம்பேறி ஆயிடும். அப்புறம் நான் திரும்பி அந்த கடைக்கு வரும்போது தான் கொடுக்கணும்னு தோணும் எனக்கு. அது வந்து சேர்த்து வச்சு கொடுக்குற மாதிரியே இருக்கும்.
ம்.
எனக்கும் சும அவங்களுக்கும் சும. உடனே நான் உங்களுக்கு ஃபோன் அடிச்சேன்னா நீங்கள் ஃபோன்பேல அனுப்பிச்சி விடுவீங்க.
கரெக்டு தான்.
இல்லையா காசு எடுத்துட்டு போன காசுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்துடுவேன்.
அதுதான் கரெக்டு. நம்ம நடந்துக்கிற இதில் முறையில் தான் வந்துட்டு ஒருத்தவங்க அடுத்த டைம் நமக்கு பொருள் கொடுக்குறாங்களா இல்லையான்னு தெரியும். ஓகேங்களா? அதுதான் கரெக்டு. ஏன்னா இந்த காலத்தில் ஒன்று.
எங்கேயுமே அப்படிதாங்க. மல்லிகை கடைக்கு போனாலும் சரி, அந்த அண்ணன்ட்ட மல்லிகை கடையில் வாங்கிட்டு அண்ணா ஃபோன்பேல போட்டு விட்றேண்ணா அப்படின்னா சரிக்கா அப்படின்னுடுவாங்க.
ம்.
வந்துடுவேன். வந்து உங்கள்கிட்ட நம்பரை கொடுத்தனா நீங்கள் போட்டு விட்டுருவீங்க.
இதெல்லாம் என்கிட்ட சொல்லவே இல்லை. இவ்வளோ விஷயம் பண்ணுறியா நீனு? பரவாயில்லையே, நல்ல நல்ல விஷயம்லாம் பண்ணிட்டு இருக்கிற.
அதாவது நம்ம நடந்துக்கிறத வச்சுதான் இருக்கு. நான் எங்கேயுமே சட்டக்கட்டத்தனமாக தான் வச்சுக்க மாட்டேன்,
ஆ. ம். ஓகே, கரெக்டான பாயிண்ட்டு தான்.
எனக்கு பிடிக்காது.
இப்படி இதாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும்.
டீ கொதிக்குது.
டீ குடிக்கணும் போல இருக்கு. சரி, போய் டீ எடுத்துட்டு வா, சாப்பிட்லாம். என்ன uthra, tea போட்டு வந்துட்டியா?
டீ போட்டு வந்துட்டேங்க. எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பாங்க,
சூப்பராக இருக்குப்பா. அந்த மழைக்கு சூப்பராக டீ சாப்பிட்டா. இது கூட ஒரு வெங்காய பஜ்ஜி, ஒரு ஆனியன் பஜ்ஜி.
நல்லா இருக்கும். இப்போதான் முட்டை பப்ஸு சாப்பிட்டீங்க, அதுக்குள்ளார வெங்காயம் இந்த வயிற்றுக்குள்ளார எவ்வளோதான் இடம் இருக்கு.
இல்லை, இருந்தாலும் டீக்கு காம்பினேஷன் வந்து பஜ்ஜி தான்.
ஐயோ, இந்த நான் ஒரு மெடிக்கலுக்கு போவேங்க, அதுக்கு பக்கத்தில் அங்கே ஒரு ஆவின் கடை இருக்குது. அது வந்து இப்போ வந்து புதுசாக வந்து பேக்கரி, அதாவது இந்த டீ ஸ்டால் ஆட்டம் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம், இந்த பஜ்ஜி போண்டாலாம். ஐயோ, அந்த அண்ணனுக்கு எடுத்து கொடுக்க மாலில் தெரியுமா, வச்சாலும் ஒரு கடை அந்த மாரி வைக்கணும். அது ஈவினிங் டைம் மட்டும்தான். இப்போ போய் பாருங்க, அங்கே அப்படியே ஈ மிக்கிற மாதிரி நிற்கும் கூட்டம். அவ்வளோ ஒரு எவ்வளோ மழை இருந்தாலும் அங்கே வந்து அவ்வளோ கூட்டமாக இருக்கும். அதுக்கு மேக்சிமம் எல்லாம் நின்று சாப்பிட்றவங்க தாங்க. சட்னி சாம்பாரோட ஒரு பஜ்ஜி, ஒரு டீ, ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஆட்டம்.
ஈவினிங் ஸ்நாக்ஸ் முடிஞ்சிடுச்சு. ம்.
பசங்கெல்லாம் கிடையாது, ஸ்கூல் வேற, ஸ்கூல் விட்டு வர வழி வேற, அந்த பசங்க வேற அங்கேயும் ஸ்கூல் வாங்கி சாப்பிடுங்க.
ம். சரி
நம்மளாம் அங்கே போய் எங்கே வாங்க போய் நான் சைடு போகிறதுனால பார்ப்பேன்.
சரி, ஓகே, டீ சாப்பிட்லாமா?
இன்னைக்கு நம்ம வீட்டில் டீ ரஸ்க்கு தான், ரஸ்க்கு இருக்கு.
ரஸ்க்கு. சரி, சாப்பிட்டு என்ஜாய் பண்ணு நீனு.
அவ்வளோதாங்க. என்ஜாய் பண்ணுமா. அதை வேறு பூ கிடக்குது, அதை கட்டிட்டு கொஞ்சம் வேலை இருக்குங்க, அவ்வளோதான்.
ஓகே.
டீ குடிச்சிட்டு வேலையை பார்த்துட்டு அப்புறம் நைட்டு டின்னருக்கு ரெடி பண்ண வேண்டியதான். அப்புறம் மழை திரும்பி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
சரி, ஓகே, பாய்.
ஓகேங்க, பாய்.